ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 12, Bhakti Yoga, verse 10. Let us get into the sloka. It goes thus: Abhyasebhya samartosi matkarma paramo bhava madarthamapi karmani kurvan siddhim avapyasi. Meaning paakalam. If you cannot practice remembering me with devotion, just try to work for me. Thus performing devotional service to me, you shall achieve the stage of perfection. Wow. சூப்பர்ல. அதாவது போன ஸ்லோகா வேர்ஸ் 9லயே வந்து it was a greatest learning to us. என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனசை தான் நம்மளுடைய கிரேட்டஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அந்த மனசை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், நம்மளுடைய மைண்டை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னா குதிரைக்கு கடிவாளம் மாதிரி, கப்பலுக்கு நங்கூரம் மாதிரி நம்ம மனசுக்கு ஒரு நாம ஜபம் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நமக்கு மென்டல் லூஸ் மோஷன், அதாவது மென்டல் டயரியா இருக்காது. எனர்ஜி யோசிச்சு யோசிச்சு ட்ரெயின் ஆகிற எனர்ஜி எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். எப்பவுமே நாம ஜபத்திலேயே இருப்போம். எப்போ என்ன வேலை தேவையோ அப்போ அந்த வேலையை பண்ணுவோம். ஆஃபீஸ் டிரைவ் பண்ணுறேன்னா டிரைவ் பண்ணுறேன். So there is an subconscious line of நாம ஜபம் in all the activities that we do அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ பகவான் நிறைய பேருக்கு ஒரு நியாயமான டவுட் இருக்கும். சரிங்க, நான் வந்து காலையில் எழுந்து ராம் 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 கிருஷ்ண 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 கிருஷ்ணா சொல்கிறேன், திடீர்னு ஐயோ சூப்பரான பரோட்டாவில் சாப்பிட்டேன்னா அப்படியே போச்சு அப்படின்னு இருக்கும்ல, இயல்பு தானே. இல்லை சூப்பரான பாட்டு கேட்போம், காலையில் முதல்ல கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் ஆரம்பிப்போம், ஆனால் இளையராஜா பாட்டு அப்படியே போயிருச்சுங்க, அந்த உலகத்துக்கே போயிட்டேன். இதெல்லாம் இயல்பான விஷயம் தானே. So chanting God's name continuously அப்படிங்கிறது வந்து கம்பேரிட்டிவ்லி கஷ்டம் இல்லை. கஷ்டம்னு நினைச்சா கஷ்டம். அப்படி கஷ்டம்னா நான் என்ன பண்றது அப்படின்னு நம்ம கேட்டா, அதுக்கு தான் வேர்ஸ் 10ல வந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, if you cannot practice remembering me, நாள் ஃபுல்லா உன்னால என்ன நாம ஜபம் மந்திர ஜபம் மூலமா ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னா, practice remembering me with devotion, மெக்கானிக்கலா சாண்ட் பண்றது இல்லாம, just try to work for me, thus performing devotional service to me.
அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம செய்யக்கூடிய வேலைகள் இருக்கு இல்லையா, நாள் ஃபுல்லா என்னால வந்து கடவுளை பத்தி நினைக்காம இருக்க முடியும், கடவுளை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருக்க முடியாது, பரவாயில்ல நாம ஜபமாவது சொல்லு அப்படின்னாரு. இல்ல என்னால அதுவும் பண்ண முடியாது அப்படின்னா நீ வேலை பண்ணுவல அப்படின்னு கேட்கிறாரு. நாம வந்து சரி வடிவேல் மாதிரி நான் சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னா நம்மளால சும்மாவே இருக்க முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நாள் ஃபுல்லாக ஃபிசிக்கலாக நம்ம ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இன்வால்வ் பண்ணி ஆக்டிவிட்டியில் நம்மளை இன்வால்வ் பண்ணிட்டு இருப்போம்ல, அந்த ஆக்டிவிட்டி எல்லாமே perform as devotional service to me அப்படிங்கிறாரு. அதாவது devotional service is not limited to going to temple, doing puja or வீட்டில் பூஜை பண்ணுறது, இல்லை கோவில் விஷயங்கள், இல்லை சத் விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி கடவுள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே டிவோஷனல் விஷயங்கள், கடவுள் சார்ந்த வேலைகள் மட்டுமே டிவோஷனல் வேலைகள் அப்படின்னு இங்கே பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லலை. இறைமை நிறைஞ்ச விஷயங்கள் எல்லாமே இறைவன் இருக்கிற வேலைகள், இறைமை நிறைந்த வேலைகள் எல்லாமே இறைவனுக்காக செய்யப்படக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகள்லையும் is there an element of godliness அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம கேட்டுக்கணும். லாஜிக்கா பார்ப்போம். நான் வந்து வேலைக்கு போறேன், எனக்கு வீட்டில் குடும்பம் குட்டின்னு இருக்கு, வெளியில கடன் இஎம்ஐன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு கடன் அடைச்சு குடும்பத்தை நடத்துறது தான் ஒரு சாமானியனுடைய பொறுப்பு, வாழ்வாதாரம். இதுல வந்து காலையில அரை மணி நேரம் பூஜைக்கு ஒதுக்கலாம்பா, அதுவும் மனசு இருக்கிறவங்க. இல்லைன்னா என்ன பண்றது? The remaining whatever the work I do, அந்த ஒர்க் எல்லாமே இப்போ நம்ம ஒர்க் பண்றது எப்படி பண்றோம்? இந்த வேலையை நான் பண்றேன் அப்படிங்கக்கூடிய ஒரு நான் நம்மளுடைய வேலைகள்ல மேலோங்கி இருக்கும்ல, அந்த மேலோங்கி இருக்கிற நானை, நான் ஈகோ இருந்தாதான் ஒர்க் பண்ண முடியும், அதுல சந்தேகமே இல்லை. ஈகோ டாமினண்டா இருக்கா, ஈகோ சட்டிலா இருக்கா அப்படிங்கிறது தான் நாம நமக்கு கேட்க வேண்டிய கேள்வி. ஈகோ டாமினண்டா இருந்தது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல, ego is a normal fight. எல்லா இடத்துலையும் ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், அவனோட ஈகோ ட்ரிகர் ஆயிடுச்சுங்க, அதனால இந்த பிரச்சனை வந்துச்சுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஈகோ சட்டிலா இருந்தது அப்படின்னா நம்ம பண்ற வேலையில வந்து எனிஹோ நம்ம எல்லாருக்கும் வேலை தானே பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கம்பெனினா மேனேஜருக்காக வேலை பார்ப்போம், பாஸுக்காக வேலை பார்ப்போம், இல்லை அந்த கம்பெனியோட ஃபவுண்டருக்காக வேலை பார்ப்போம். The same thing comes in ஸ்கூல்னா teacher ஒரு சில பேருக்கு ஆப்ஜெக்டிவ், எல்லா ப்ரொஃபஷனுமே வந்து யாருக்காகவோ பார்க்குற வேலைகள், அந்த யாருக்காகவோ தான் நம்ம பார்க்குறோங்கிறதுல சந்தேகம் இல்லை. யாருக்காக பார்த்தாலும் நமக்கு காசு வரும். இங்கே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் சூப்பர் காட் யாரு, சூப்பர் பாஸ் யாரு, கடவுள் தானே. பண்ற வேலைகள் எல்லாமே கடவுளுக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்ல பண்ணிட்டு போ. நீ வந்து நாம ஜபம் பண்றது எனக்கு கஷ்டமா, பரவாயில்லைங்க, நான் இப்ப இந்த வேலை பண்றேன்னா இந்த வேலை கடவுளுக்கு. எங்க நான் ஆபீஸ்ல போயிட்டு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேங்க, இது எப்படிங்க கடவுளுக்கு அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வி வரும்ல.
When we do any work, எல்லாத்துக்குமே வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்குன்னு ஒரு பர்சனல் அப்ஜெக்டிவ் இருக்கும். At the end of the day வந்து எனக்கு காசு வரும், எனக்கு இந்த பெனிஃபிட் வரும், இந்த பெனிஃபிட் வந்துட்டு நான் இந்த இந்த வேலைகள்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் வச்சுட்டு இருப்போம் இல்லையா? அது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய குடும்பம், குட்டி, மக்கள் நம்மளை சுற்றி தான் இருக்கும், நம்ம மனசை சுற்றி தான் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம நான் தான் பண்ணினேன் அப்படிங்கக்கூடிய அகங்காரத்துடைய காம்போனண்ட்டு கம்மியாகணும் அப்படின்னா அதில் அகங்காரத்துடைய காம்பனண்ட்டு மேலோங்கி இல்லாமல் சட்டிலாக இருக்கணும் அப்படின்னா இந்த தருணத்தில் எனக்கு இந்த வேலை தான்ப்பா வாழ்க்கை கொடுத்துருக்கு. கடவுள் அப்படிங்கிறத நம்ம இயற்கைன்னு சொல்கிற மாதிரி கடவுள் அப்படிங்கிறத வந்து நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். இந்த தருணத்தில் life has unfolded this job to me. எனக்கு இப்போ நான் இதை வேலை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ வந்து நான் ஈகோவுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா நான் பிடிச்சி பண்ணினா சூப்பராக பண்ணுவேன், பிடிக்காம பண்ணினா மொக்கையாக பண்ணுவேன், இல்லை ஓபி அடிப்பேன், இல்லை செம்ம எனர்ஜெட்டிக்காக இருப்பேன். நம்மளுடைய ஈகோவுடைய அப் அண்ட் டவுனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி இருக்கும். ஆனால் ஈகோ கொஞ்சம் சட்டில் ஆக்கிட்டு இந்த தருணத்தில் வாழ்க்கை இப்படி தான் எனக்கு அமைஞ்சிருக்கு, நான் இந்த வேலை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்கும்போது let me give my 100% to it. Eventually வாழ்க்கை இன்னொரு கதவை திறக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பண்ணக்கூடிய எல்லா வேலைகளையும் அணுகலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு வேலை நான் பண்றேன், சிச்சுவேஷன் தான் அந்த வேலைக்கு லைஃப் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்றதை விட இப்போ நான் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு தருணத்துல ஒரு பக்கம் என்னுடைய ஆசை, கனவு, தேவை, பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிறது இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள், அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற மாதிரி என்னை சுத்தி இருக்கிற அமைஞ்ச உலகம் வந்து இந்த வேலை பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது இந்த வேலையை நான் ஃபுல் ஃபிளெஜ்ஜா பண்ணுவேன் அப்படிங்கக்கூடிய மனநிலையில நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈகோவுடைய தாக்கம் கம்மியா இருக்கும். இல்லை நான் தான் பேசுறேன் அப்படின்னா பொட்டுன்னு நம்மளுடைய அகங்காரம் மேலோங்கி இருந்ததுன்னா அதுவே நம்மளை அடிச்சிரும். அதனால நம்ம பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாத்துலேயுமே this is what has unfolded to me, அதனால நான் இதை பண்றேன், I am just an instrument of the actions அப்படின்னு சொல்லணும். அதாவது God is doing things through me, நான் வெறும் கருவி தாங்க, அவ்வளவுதான். இந்த கருவி மனப்பான்மையோட நம்ம எல்லா வேலைகளும் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா பண்ண வைக்கிறவன் ஒருத்தன், பண்றதுக்காக ஒருத்தன், மொத்தத்துல இந்த இயங்கும் உலகத்தில் ஒரு கருவிதான் இந்த அகங்காரம்ங்கிற மனநிலையோட நம்ம வேலை பண்ணாலே போதும், எல்லா வேலையும் இறைவனையே சேரும் அப்படிங்கிறது தான் 10th ஸ்லோகாலேருந்து நம்மளால கத்துக்க முடியறது. அண்ட் ஸோ நாம பண்ணக்கூடிய எல்லா வேலைகள்லையும் நம்மளுடைய அகங்காரம் மேலோங்கி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு, இருக்கு அப்படின்னா அகங்காரத்தை கொஞ்சம் சட்டிலா தட்டி வச்சுட்டு I am just an instrument of whatever is unfolding through me. எனக்கு என் மூலமா நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் எல்லா வேலைகளுக்கும் நான் வெறும் ஒரு கருவி மனப்பான்மை, அகங்கார மனப்பான்மை இல்லாம கருவி மனப்பான்மையோட வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் கத்துக்க முடியறது. அடுத்து 11வது ஸ்லோகம் அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.